மன்னா எண்ணாகமம் இருபத்தி மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பது. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன் என்பதை திரும்ப ஒரு முறை இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு சொல்லுகிறார். பொய் சொல்லுகிறதுக்கு அவர் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. மனிதர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள், அவர்களுடைய வார்த்தைகள் மாறும், அவர்களுடைய நடவடிக்கைகள்ல மாற்றம் வரும். சில நேரம் நண்பர்களா இருப்பார்கள், அதே மனிதர்கள் மாறி போவார்கள். ஆனால் கர்த்தர் மாறுவதற்கு ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் பொய் சொல்லுவதற்கு அவர் ஒரு மனிதனும் அல்ல. அவர் உண்மையை சொல்லுகிற தேவன், சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். ஆகவேதான் இந்த வசனத்தின் கடைசி பகுதியில கேட்கிறார், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? சொன்னதை செய்கிற தேவன், நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவன். அவர் உங்கள் வாழ்க்கையில என்னெல்லாம் வாக்கு பண்ணினாரோ அதை நிறைவேற்றுவார். நிச்சயமாகவே அவர் சொன்னவைகள் நிறைவேறும். அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, அவர் தேவனாய் இருக்கிறபடினால் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கரத்தை நீர் வைப்பீராக. வல்லமை நிறைந்த கரம் வைக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கிற கரம் வைக்கப்படட்டும், பலத்த கரம் வைக்கப்படட்டும். ஆண்டவரே, உற்சாகப்படுத்துங்க. அவங்க வாழ்க்கையில சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஆமென்.